ஐயா, நான் ஒரு இல்லத்தரசி. வீட்டில் என்னுடைய கணவர், மாமியார் என்று எல்லோரும் நெகட்டிவாக பேசும்போது எனக்கு பிடிக்கவில்லை. அதை சொன்னாலும் அவர்களிடம் எந்த மாற்றமும் இல்லை. என் மனம் அதை ஏற்க மறுக்கிறது. ஒரு மாதிரி வெறுப்பு உணர்வு ஏற்படுகிறது. அதை நான் எப்படி கையாளுவது என்று கூறுங்கள் ஐயா.
அதாவது இது நெகட்டிவாக இருக்கிறது வந்து நமக்குள்ளேயே கூட நெகட்டிவ் எமோஷன்ஸ் வரும், நெகட்டிவான தாட்டுகள் வரத்தான் செய்யும். சிலதெல்லாம் இது சக்ஸஸ் ஆகுமா ஃபெயிலியர் ஆகுமான்ற மாதிரிலாம் கூட நமக்கே கூட கேள்விகள் வரும். அதனால் அது அது நேச்சுரல். பட் இருந்தாலும் என்னன்னு சொல்லி சொன்னால், நாம் எப்போவுமே பாசிட்டிவாக நம்முடைய முடிவுகள் வந்து பாசிட்டிவாக இருக்கணும், நல்லது தான் நடக்கும். அதனால தான் இந்த கான்சியஸ் மைண்ட் டோட்டல் மைண்டுன்னு ஒரு கான்செப்டை டெவலப் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் அந்த கா அந்த டோட்டல் மைண்டு பொறுப்பில் நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் எல்லாம் பாசிட்டிவாக மாற்றக்கூடிய வல்லமை அந்த கான்செப்டுக்கு இருக்குது. அதனால் எல்லாத்தையும் உங்களுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், அந்த டோட்டல் மைண்டு பொறுப்பில் விட்டுருங்க. டோட்டல் மைண்டு வேறு, கடவுள் வேறு கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். கடவுள்கிட்ட விட்டாலும் ஒன்று தான், டோட்டல் மைண்ட்டை விட்டாலும் ஒன்று தான். டோட்டல் மைண்டுங்கிறது வந்து நமக்குள்ளே இருக்குது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுள்ன்ட்டு எடுத்துக்கிடுங்க. அந்த கடவுள்கிட்ட நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அது அதை பார்த்துக்கிடும். நீங்கள் செய்ய வேண்டியது இது நெ பாசிட்டிவாக திங்க் பண்ணி பாசிட்டிவாகவே நீங்கள் என்ன செயல்படுமோ செயல்படுங்க. நெகட்டிவாக நீங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னால எதையுமே நீங்கள் நெகட்டிவாக மாறிட்டீங்கன்னு சொன்னால் அதுவே நீங்கள் ஒரு பவர்லெஸ் ஆன மாதிரி ஆயிரும். அவங்க அப்படி இருக்கட்டும், நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணும்போது நீங்களே பவர்ஃபுல்லாக மாறிடுவீங்க. நீங்கள் பவர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா அப்புறம் எதுக்கு பயப்படணும்? உங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு தன்மையை வந்து சூழ்நிலையை மாற்றும். பிறகு அவங்களுமே கூட அவங்க பாசிட்டிவாக மாறிடுவாங்க. அதனால் அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போகிறாங்க, உலகம் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், நீங்கள் பாசிட்டிவாகவே இருங்க, சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருங்க. உங்களுக்கு துணைக்கு அந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் அந்த டோட்டல் மைண்டே உங்களுடைய உதவிக்கு வச்சுக்கிடுங்க. வாழ்க்கை நல்லாவே இருக்கும்.